ஆதிபிதா தமது செல்வ அன்புள்ள மகளிவர்க்கு, ஆதிபிதா தமது செல்வ அன்புள்ள மகளிவர்க்கு ஜோதி பிரதாபமுடி தலையில் சூட்டினார் ஜெயம் ஜெயமே. ஜோதி பிரதாபமுடி தலையில் சூட்டினார் ஜெயம் ஜெயமே, சூட்டினார் ஜெயம் ஜெயமே. வானவர் புடை சூழ மிக்க மகத்துவ சிங்காரமுடன் தான் மகன் மேற் சாய்ந்து எழுந்தருள் தாய் மறிவாழி.
ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. அரசியான புனித கன்னி மரியா விழா. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் இரண்டு முதல் நான்கு மற்றும் ஆறு முதல் ஏழு. காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியைக் கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. ஆண்டவரே, அந்த இனத்தாரை பல்கிப் பெருகச் செய்தீர். அவர்கள் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினீர். அறுவடை நாளில் மகிழ்ச்சியுறுவது போல் உம் திருமுன் அவர்கள் அகமகிழ்கின்றார்கள். கொள்ளைப் பொருளைப் பங்கிடும்போது அக்களிப்பது போல் களிகூர்கிறார்கள். மிதியான் நாட்டுக்கு செய்தது போல அவர்களுக்கு சுமையாக இருந்த நுகத்தை நீர் உடைத்தெறிந்தீர். அவர்கள் தோளை புண்ணாக்கிய தடியை தகர்த்து போட்டீர். அவர்களை ஒடுக்குவோரின் கொடுங்கோலை ஒடித்தெறிந்தீர். ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஓர் ஆண்மகவு நமக்கு தரப்பட்டுள்ளார். ஆட்சி பொறுப்பு அவர் தோள்மேல் இருக்கும். அவர் திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமைமிகு இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும். அவரது ஆட்சியின் உயர்வுக்கும் அமைதி நிலவும் அவரது அரசின் வளர்ச்சிக்கும் முடிவு இராது. தாவீதின் அரியணையில் அமர்ந்து தாவீதின் அரசை நிலைநாட்டுவார்.
இன்று முதல் என்றென்றும் நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி புரிந்து அதை நிலை பெயராது உறுதிப்படுத்துவார். படைகளின் ஆண்டவரது பேரார்வம் இதைச் செய்து நிறைவேற்றும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, வசனங்கள் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு வரை. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நசரேத்து என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய ஜோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு மரியா கலங்கி இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியாகிய இன்று அரசியான தூய கன்னிமரியா விழாவை கொண்டாடுகிறோம். திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இந்த விழா திரு அவையின் வழிபாட்டு அட்டவணையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. எனினும் திரு அவையின் தொடக்கம் முதலே அன்னை மரியை அரசியாக பார்க்கின்ற பழக்கம் இருந்து வந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல.
பெண் தெய்வங்களின் வழிபாடு பெருகியிருந்த ஒரு பிற சமய பின்னணியில்தான், அதாவது ரோமை பேரரசில் கிறிஸ்தவம் பரவி வளர்ந்தது. கிரேக்க சமயத்து டெமட்ரோர், ரோமையர் புகழ்பெற்ற சிஃபில், எபேசு நகரத்து டயானா, எகிப்தியரின் ஐசிஸ் போன்ற பெண் தெய்வங்கள் அன்னை தெய்வங்களாக ரோமை பேரரசின் பல பகுதிகளில் வாழ்த்தி வணங்கப்பெற்றனர். எனவே ரோமை பேரரசின் கிறிஸ்தவர்களில் பலர் அன்னை மரியாவின் தியாகத்தையும் அருளையும் வீரத்தையும் சாட்சிய வாழ்வையும் அறிந்திருந்ததால் அன்னை மரியா இறைவனின் தாய், அவள் உலகத்தின் அரசி என வணங்கத் தொடங்கினர். திரு அவை தந்தையர்கள் பலரும் மரியா அரசியாக இருக்கின்றாள் என்பதை தங்கள் எழுத்துக்களில் பதிவு செய்துள்ளனர். புனித எஃப்ரேம் விண்ணுலக மகிமையிலே உருவான கன்னிமை குன்றா அரசியே என்று அன்னையை அழைக்கின்றார். புனித ஜெர்மானோஸ் மண்ணில் வாழ்வோரின் மாதரசியே என்றும் ஒவ்வொரு படைப்பின் அரசியே என்றும் அன்னைக்கு புகழாரம் சூட்டுகின்றார். அன்பிற்குரியவர்களே, அரசியான அன்னை மரியா என்று சொல்லுகின்ற பொழுது நமக்கு முன்பாக வருகின்ற அன்னையின் உருவம் பன்னிரு விண்மீன்களை தன் தலையில் தாங்கி பிறை நிலாவின் மேல் நிற்கும் உருவமே. இப்படிப்பட்ட உருவம் திருவெளிப்பாடு பனிரெண்டு ஒன்றில் நாம் வாசிக்கும் வாசிக்கின்ற வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றியது. பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. அவர் பன்னிரு விண்மீன்களை தலைமீது சூடியிருந்தார் என்ற வரிகளின் அடிப்படையில் வரையப்பட்ட உருவமே. இங்கு நிலாவும் பன்னிரு விண்மீன்களும் எதற்கு அடையாளமாக இருக்கின்றன என்று சிந்திக்கலாம். முதலாவதாக நிலா. பல பழம்பெரும் சமுதாயங்களில் நிலவு என்பது காலத்தோடு சம்பந்தப்பட்டது. லூனார் கேலண்டர் என்பதை பற்றி நாம் அறிவோம். நிலவு தேய்வது மற்றும் வளர்வதன் அடிப்படையில் நாள்களும் நேரங்களும் குறிக்கப்பட்டன. ஏன் விழாக்களும் கொண்டாடப்பட்டன. இன்றும் அவ்வாறே நடக்கின்றது. நம் நாட்டில் அமாவாசை பௌர்ணமி விழாக்களை குறித்து நாம் அறிவோம். எனவே அன்னை மரி நிலவின் மீது நிற்கின்றார் என்றால் அவர் காலத்தை வென்றவராக இருக்கின்றார் என்ற செய்தி நமக்கு தரப்படுகிறது. மனித வாழ்வின் அத்தனை நிகழ்வுகளும் இந்த காலத்திற்குள் தான் நடைபெறுகின்றன. பிறப்பு, இறப்பு, வாழ்வின் நிகழ்வுகள் அனைத்துமே காலத்துக்குள் தான் நிகழ்கின்றன. எனவே அவர் காலத்தை வென்றவர் என்று சொல்லும்போது மனித வாழ்வின் ஏற்ற இறக்கங்கள் அனைத்தையும் கடந்து நிற்பவர் என்கின்ற செய்தியும் நமக்கு தரப்படுகின்றது. இரண்டாவதாக விண்மீன்கள். விவிலியத்தில் விண்மீன்கள் கணக்கற்ற தன்மைக்கு அடையாளமாகவும் தொடக்க நூல் பதினைந்து ஐந்து இருபத்தி ரெண்டு பதினேழு, ஒளியின் ஊற்றாகவும் தொடக்க நூல் ஒன்று பதினாறு எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஐந்து, வழிகாட்டக்கூடிய ஒன்றாகவும் மத்தேயு இரண்டு இரண்டு சுட்டிக்காட்டப்படுகின்றன. எனவே அன்னை மரியாவும் கணக்கற்ற மக்களின் தாயாகவும் அவர்களது வாழ்வில் ஒளியேற்றக்கூடியவராகவும் அவர்களை வழிநடத்த இறைவன் பால் வழிநடத்தக்கூடியவராகவும் இருக்கின்றார் என்ற செய்தியை நமக்கு தரப்படுகின்றது. ஜெபம். இயேசுவே, உம் அன்னையும் எம் அன்னையுமான கன்னிமரியின் வழிநடத்துதலில் வாழ்வின் முழுமையை நோக்கி நாங்கள் பயணிக்க வரம் தாரும். ஆமேன்.
வான்முகில் சூழும் எழில் மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி. வான்முகில் சூழும் எழில் மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி. பொன்னொளி கதிரை ஆடையாய் புனைந்து வெண்ணொளி நிலவை சிலம்பென அணிந்து, பொன்னொளி கதிரை ஆடையாய் புனைந்து வெண்ணொளி நிலவை சிலம்பென அணிந்து, பன்னிரு விண்மீன் முடியென ஒளிர்ந்து என்னிரு விழிகளில் தோன்றினள் மரியே, என்னிரு விழிகளில் தோன்றினள் மரியே. வான்முகில் சூழும் எழில் மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி. ஆ ஆ.
உலகத்தின் மீட்பர் இயேசுவை ஈன்று வானுயர் மலையென புகழினில் சிறந்து, உலகத்தின் மீட்பர் இயேசுவை ஈன்று வானுயர் மலையென புகழினில் சிறந்து, பெண்களில் சிறந்த தாய்மையால் உயர்ந்து, பெண்களில் சிறந்த தாய்மையால் உயர்ந்து, பேறுகள் நூறாய் கொண்டனள் மாமரி, பேறுகள் நூறாய் கொண்டனள் மாமரி. வான்முகில் சூழும் எழில் மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி. சாக மகரி சனிதனி காரி சா சாக மதனி சானித மதனி சாசதனி ச மதனி கபதப மகரி சாசதனி சனி சக சக மக மதனி சாக மகரி சனி நிதப மகரி சக மத கமதனி தனி சா. அருள் நிறை மரியன புகழுரை பெற்று பொருள் நிறை வாழ்வுக்கு ஆம் என மொழிந்து, அருள் நிறை மரியன புகழுரை பெற்று பொருள் நிறை வாழ்வுக்கு ஆம் என மொழிந்து, தூயனல் ஆவியின் கோவிலாய் திகழும், தூயனல் ஆவியின் கோவிலாய் திகழும் வானுரை கலைஞனின் காவியம் நீயே, வானுரை கலைஞனின் காவியம் நீயே. வான்முகில் சூழும் எழில் மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி. பொன்னொளி கதிரை ஆடையாய் புனைந்து வெண்ணொளி நிலவை சிலம்பென அணிந்து, பன்னிரு விண்மீன் முடியென ஒளிர்ந்து, என்னிரு விழிகளில் தோன்றினள் மரியே, என்னிரு விழிகளில் தோன்றினள் மரியே. வான்முகில் சூழும் எழில்மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி, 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 விண்ணகமாட்சி. ஏ.